ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சண்டே எடுத்திருந்தேன். மார்னிங் வந்து இப்போ வந்து மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. கேரளா சைடு லேசாக தூறல் விழுந்துட்டு தான் இருக்குது. காலையில் போய் பார்க்குற போது இந்த முருங்கைக்கீரை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் வந்து பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து ராகி அடை தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடியேவும் காலையில் கடைக்கு போயிட்டு வரும்போது ஆட்டுக்கால் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து எனக்கு க்ளீன் பண்ணது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா அம்மா வந்து பாப்பா பிறந்தப்பையும் அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதும் அம்மா வந்து தலையும் காலும் பாப்பாவுக்கு நிற்கணும்னு சொல்லிட்டு நமக்கு ஆட்டோட தலையும் காலும் செஞ்சு தருவாங்கள்ல, அப்போ ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இதை ஒரு டைம் கூட ட்ரை பண்ணதில்லை. அதுக்கப்புறம் அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பேசிக்கிட்டே பண்ணேன். அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த காலோட குழம்பு இதெல்லாமும் வந்து எடுத்துட்டு அம்மா சொன்னபடியே கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி காட்டும் போது அம்மா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு, ஹஸ்பண்ட் தான் நான்வெஜ்லாம் வந்து எனக்கு குக் பண்ணி தருவாங்க. அதனால் அதை அப்படியே வச்சாச்சு. ப்ரெக்னன்சி டைமில் சாப்பிட்டதோடு சரி, இதோட ஸ்மெல் வந்து எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நல்லது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் வந்து அதிகமாக வாங்கிட்டே வரமாட்டாங்க. இது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கே கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. நம்ம இந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. தம்பி வந்து ஊருக்கு வந்திருக்கும் போது இது வந்து சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால கொஞ்சமாக வாங்கிட்டு போய் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து கோவக்காய் தான் க்ளீன் பண்ணி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். அதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஹஸ்பண்ட் தான் மேரினேட் பண்ணி வச்சாங்க. நான் வந்து கூட கட் பண்ணுறது, இந்த பூண்டு உரிக்கிறது இந்த மாதிரி செஞ்சேன்னாவே ஹஸ்பண்ட் வந்து லீவ் டைமில் எதுவும் கோவிச்சிக்காமல் செஞ்சு தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கோவக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. இப்படி பண்ணால் தான் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் சோறு வடித்த சோறு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வடித்த சோறு வந்து எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து கஞ்சியோடு ஊற்றி கொடுத்தா கொஞ்சம் குடிச்சிருவான். அதுக்கப்புறம் கோவக்காய் ஃப்ரை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மீன் வந்து கொஞ்சம் பொரிச்சு வச்சாச்சு. இது வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், அந்த வத்தல் மாதிரி இருக்கும்ல அது. அதுக்கப்புறம் மீன் வந்து அயில மீன் வந்து குழம்பு வச்சுருந்தோம். அதுவும் ரொம்பவே யம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான்.
இது வந்து பிளேட்டில் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எடுத்து வச்சாச்சு. 3 பேரும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம். இந்த கோவக்காய் ஃப்ரை வந்து அன்னைக்குன்னு பார்த்து எல்லாரும் பாப்பாவும் கூட ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தா. பாத்திரத்தோடு எடுத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் 3 பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொத்தவரங்காய் இந்த ஃப்ரைக்கும் கோவக்காய் பொரியலுக்கும் தான் ஒரு சண்டை வராத ஒரு குறையா எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.